வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு குட் நியூஸான ஒரு பதிவுங்க. எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டோம், அதுக்கு விடையே தெரியல. அதற்கு விடை தரும் விதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிருக்கு. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே இந்த நல்ல காலம் அப்படின்னாலுமே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு நடக்கிறதுக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதுவும் இந்த ஜனவரி மாதம் ஆரம்பமே அமர்க்களமாக பிறக்க போகுது. அதுக்கு காரணம் இந்த ஆண்டில் வந்து கேது பகவானுடைய அந்த பயிற்சி அப்படிங்கிறது நிகழக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குது இந்த பயிற்சி. இந்த நட்சத்திர பாத பயிற்சி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய நிறைய நன்மைகளையும் ஒரு புது வாழ்க்கையும் கொடுக்க இருக்குது. அதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திர ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி அன்றைக்கி கேது பகவான் சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாகிறார். இது வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வின் மூலமாக மூல நட்சத்திரத்திற்கு என்ன என்ன நன்மைகள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இதில் நாம் பார்க்க இருக்கோம். இது வந்து மூல நட்சத்திரத்திற்கு கேது பகவான் வந்து நட்சத்திர அதிபதியாக இருக்கிறாரு. அவருடைய இந்த பயிற்சி அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமான இந்த மாற்றம் அப்படிங்கிறது என்ன நன்மையை வந்து கொடுக்க இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதியே கேது பகவான் அப்படிங்கிறனால இந்த பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒன்பதாம் இடம் கேது வந்து பக்தியில் அதிக ஈடுபாட்டை கொடுப்பார். ரொம்ப நாளாக தள்ளி போன பிரச்சனை, ரொம்ப நாளாக நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன், பிளான் பண்ணிகிட்டே இருக்கிற நடக்கலை அப்படின்னு சொன்ன அனைத்து நிகழ்வுகளும், அதோட ஆன்மீக நிகழ்வு, ஆன்மீக பயணம், புனித யாத்திரை செய்கிறது, காசி இந்த மாதிரியான பெரிய இடத்துக்கு வந்து ஒரு யாத்திரை போகிறது, இதுக்கெல்லாமே வந்து இது வந்து சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி அல்லது சிறு வயது மூல நட்சத்திர நண்பர்களாக இருந்தாலுமே இது வந்து நடக்கும். அதற்கான இடமா இந்த இடம் இருக்குது. அடுத்ததாக தந்தை வழி ஆதரவு அப்படிங்கிறத இன்டிமேட் பண்ணுது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகி உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலமாக, அது சம்பந்தமான வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்ந்து அதற்கான தீர்வு வந்து இந்த கேது பகவானுடைய மாற்றம் உங்களுக்கு கொடுக்கும். அதோட அப்பா வகையில் இருந்த பிரச்சனையும் சரி, அப்பா வகை சொந்த பந்தங்கள், அதாவது சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லி பங்காளிகள் வகையில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி அவனுடைய முழு ஆதரவும் அவனுடைய முழு அன்பும் கிடைக்கக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். அடுத்தது படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஹையர் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அல்லது ஆராய்ச்சி சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், மருத்துவம் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய அல்லது மருத்துவம் சம்மந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இது வந்து பொற்காலம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதுவும் குறிப்பாக jothidam, மருத்துவம், அறிவியல் ஆராய்ச்சி அல்லது வந்து மூலிகை சம்பந்தமான ஆராய்ச்சிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இது மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் இது சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறீங்க, இந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து படிக்கணும், வெளிநாடு போய் நான் என்னுடைய கலைகளை வந்து பரப்பணும், வெளிநாடு போய் கற்றுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அடுத்ததான் வேலை அப்படின்னு பார்க்குற போது மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு இது வந்து ஒரு ரீசெட் அப்படிங்கிற மாதிரி தான். இது வந்து ஒரு ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம், அது நடக்கலை, அடுத்ததாக இப்படியே நிற்க போகிறதில்ல, மறுபடியும் இந்த லைஃப்பை நான் ரீசெட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி மாற்றத்தை கொண்டு வந்து இந்த ஜனவரி முதல் உங்களுக்கு மார்ச் மாதம் வரையில் ஒரு புதிய மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அமைய போகுது. அடுத்ததாக நிதிநிலைன்னு பார்க்குற போது பாக்கியஸ்தான கேது அப்படிங்கிறது எதிர்பாராத பண வரவு. நீங்களே யோசிச்சிருக்க மாட்டீங்க, எதிர்பாராத பண வரவை கொடுப்பார். அதன் மூலமாக பழைய கடன்களை அடைப்பதற்கும் பழைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்குமே அந்த பணம் பெரிய அளவில் சப்போர்ட் இருக்க போகுது. அதே போல் பழைய முதலீடுகள் உங்களுக்கு பெரிய லாபத்தையும் வருமானத்தையும் எதிர்பார்க்காத அந்த ஒரு சமுதாய அந்தஸ்தையும் வந்து தேடித்தரப்போகுது. சமுதாயத்தில் உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மரியாதை, அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய இடமா அந்த இடம் இருக்கும். மற்றவங்களுக்கு நிறையாவே நீங்கள் ஆலோசனை சொல்லுவீங்க, ஆனால் இனிமேல் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை ஒவ்வொன்றுமே அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனி போல் மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தனித்திறமை அனைவராலும் பாராட்டப்படும், அனைவரும் சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய ஆளாக நீங்கள் மாற போகிறீங்க. இதில் கவனிக்க வேணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஆரம்ப மாதத்தில் வந்து மார்ச், ஜனவரி டு மார்ச் வச்சுக்கலாம். திடீர் மருத்துவ செலவுகள் அல்லது வந்து மருத்துவம் சார்ந்து அல்லது பயண செலவு இந்த மாதிரி வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து என்றைக்குமே வந்து வீண் செலவு செய்யாமல் நமக்குன்னு சொல்லி நம்முடைய ஒரு எக்ஸ்பென்ஸுக்குன்னு சொல்லி ஒரு பணம் கொஞ்சம் கையில் வச்சுக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே போல் நான் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஆணவம் அப்படின்னு ஒன்றத்தை தவிர்க்கணும். உங்களுக்கு மோஸ்ட்லி இருக்காது, பட்டு இருக்கிற பட்சத்தில் இருக்கணும். ஏன்னா சிம்ம ராசி சூரியனுடைய ராசிங்கனால கேதுவால் தான் அப்படிங்கக்கூடிய அந்த அகங்காரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை பதிவை எடுத்துகிட்டு அந்த மாதிரி ஒரு வேலை சுச்சுவேஷன் வந்தால் கூட அது வந்து எல்லாம் இறைவன் செய்கிறாரு, என்னால் எதுவும் நடக்கலை, நான் ஒரு கருவி அப்படிங்கிறத வந்து நீங்கள் உபயோகப்படுத்திங்க அப்பப்போ இந்த வார்த்தையை. இது வந்து பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போகும். ஏன்னா வந்து பதவி வரும்போது பணிவு வர வேண்டும்னு சொல்லி நம்ம ஒரு பாட்டு கேட்டிருக்கிறோம். ஸோ இனிமேல் உங்களுக்கு பெரிய இடத்துக்கு நீங்கள் போகும்போது இந்த பணிவு அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்குங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி அடைய போகிறீங்க. நீங்கள் உயர செல்ல செல்ல இந்த பணிவு வந்து அதிகரிச்சுட்டே போச்சு அப்படின்னா இன்னும் பெரிய அளவில் வெற்றி அடையிறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். அடுத்ததாக இதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இந்த சின்ன சின்ன பிரச்சனை, மருத்துவ செலவு இதுக்கெல்லாம் வந்து பரிகாரம் இருக்கான்னு பார்க்கும்போது கேது பகவானுடைய அருளை பெறணும் அப்படின்னா தினசரி விநாயகர் பெருமானைக்கு வந்து வழிபாடு செய்வது. அது வந்து ஓம் ஹம் கணபதியே நம அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. முடிஞ்சால் கமெண்டில் இதை வந்து எழுதுங்க. அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது. அது சனிக்கிழமையில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த குளிருக்கு கம்பளி தர்றது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உணவு தானம், உடை தானம் இதெல்லாம் கொடுப்பது கேது பகவானுடைய கெடு பலன்களை குறைப்பதற்கு இது ஒரு சிறந்த பரிகாரம் இருக்குங்கனால இதை நீங்கள் செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு, அதே போல் துர்க்கையம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மன தைரியத்தை அதிகரிப்பதோடு துணிச்சல், தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கும். அப்படிங்கிறனால மூல நட்சத்திர நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றிகள் கிடைக்கும். சுருக்கமாக சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள், ஆன்மீக முன்னேற்றம், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி உங்கள் லைஃபே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மாற இருக்குங்க. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே உபயோகப்படுத்திக்கங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு சொல்லி நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி இருக்கக்கூடிய அந்த அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றி காட்டுவீங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் நடக்க இருக்கக்கூடிய கேது பயிற்சிக்கான பலனாக நாம் பார்த்தோம். இதில் நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில மாறுதல்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறனால உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த வேலையை செய்யுங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் மறக்காமல் பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் அற்புதமான ஒரு பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.